அடிங்கோத்தாடி உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டா உங்க அம்மா மானாமதி கூட்ட சூத்த ஆத்திர வச்சு எப்படியா முட்டை என்ன யாரு நட்டுடா?
சைக்கிள் சொல்றியா? சூப்பர் வைக்க போறதா? என்னடா என்ன
என்னதா சிஎம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க மாமா.
ஐயோ டேய், யார்?
மோடி யார் தெரியுமா?
அப்புறம் உனக்கு மாமியா?
மோடி எங்க தாத்தா.
ஓ, உனக்கு ஆயாவா?
ஒரு போன நம்ம சூத்த கீசிடுவாங்க.
டச்சு ரெண்டு பேரும் அம்மா கையில இருக்கிறான். டேய் பாருடா, ரெண்டு பேரும் அம்மா கையில இருக்கிறாங்க.
என்ன கையில ஆட்டி காட்டுறா? நான் குத்தம் ஆட்டுவேன்.
ஆட்டு கையை மட்டும் மாட்டுற, என்னது தான் ஆட்டுற.
ஏய் மேடம், ஏய் மேடம், பாரு, கோவம் வந்தா உங்க உள்ள இருக்கிற தேங்காய் முல்லை எடுத்து வெளியே கடாச்சிருவேன் நான்.
யாண்டது ஜென்மம். ஏய் தேடி வா.
வேணாம் வேணாம், பொம்பளை அது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. பணத்தை கொடுத்துக்கிறேன், பிள்ளை கொடு.
டேய், நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா? யாரு தெரியுமா?
என்ன சார் இதெல்லாம் நியாயமாக்குதா? நான் என்ன தப்பு பண்ணணும்? நான் சத்தியமா பணத்தை காட்டு மாட்டி என்ன சார் இந்த மாதிரி பண்றாங்க?
டேய், நான் யார் தெரியுமா குட்டி?
யாரு?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா.
பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் சி. யாரு?
தாசி தாசி தா.
தாசியா?
ஆமா.
தாசின்னா தேவடியா தானா?
ஏய், எங்க பார்த்தேன்?
தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டான். அப்ப என் பணம் போயிட்டாவா? ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், ஐயோ தேவடியா கூட தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன்னு என் பணம் போயிட்டாவா? ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, 1050 அப்போன்னு போட்டு கரண்ட் பில்லு கட்டுவோம். தேவடியா ஊத்து. மேடம் மேடம் மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் பீஸ் கயிறை பிடிக்க போடும்.
அப்படியா?
இந்த துணியோட போன ஊர்ல நாய் விடாது.
என்ன பண்ணணும்டா?
மேடம் மேடம், பணம் கொடுத்துக்கிற எதனா பண்ணுங்க மேடம்.
ஆ, சர்வீஸா பண்றாங்க இங்க.
ஐயோ தேவடியா வீடுன்னு தெரியாத கட்டிட்டேன்.
ஏய், இன்னொரு வாட்ட எப்படி சொன்னா மரியாதை கட்டுக்கண்டா.
தேவடியா வீட்டுல வந்து தேவடியா
இங்க பாருடா, இந்த சமுதாயத்துல எனக்கு சொல்லி நிறைய மரியாதை இருக்குது.
கிளம்பிட்டாரா கரண்ட் பில்லு கட்ட. மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான் மேடம்.
என்னடா என்ன பண்ணலாம்?
எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம்.
உனக்கு வேலை தரலாம் தான் ஆசையா இருக்குது. இருந்தாலும் என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது மேடம்? கோலம் கூட போடுறோம் மேடம்.
கோலம் கூட போடுவியா?
ஆ, சந்து புள்ளி கோலம்.
சரி, நான் என்ன சொன்னாலும் செய்வியா?
ஆ,
உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், முட்டி போடனா முட்டி போடணும், குனினா குனியணும், நிமிர்னா நிமிரணும்.
குனியணுமா?
ஆமா, முட்டி போடணும்.
முட்டி போடணுமா?
ஆமாண்டா.
ஐயோ இது வேலை டைட்டா இருக்கு போல.
ஏய், குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும் இதெல்லாம்.
மேடம் நீங்க கூட அப்படித்தான் செய்யறீங்களா?
ஆமா, பொம்பளையா பிறந்துட்டு என்னடா பண்றது?
இதுக்கப்புறம் நான் கூட அது மாதிரி செய்யணுமா?
ஆமா,
அப்ப எனக்கு என்னத்தான் வேலை?
என்ன வேலை தெரியுமா? என் வீடு தேடி எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்க
அவங்கள ஒரு ஒரு ஆளா உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கனு போடணுமா?
ஆமா, டாபூர் மாமா வேலை.
இந்த வேலைக்கு பேரு செருப்பு அலடி டாபுர் மாமா வேலை. அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை. அம்மா நான் ஒரு டாபருங்க.
அதே தான் அதே தான். நீ ஒரு டாபுரு தான். சால் சால் போட்டுக்கிறது ஒரு குழந்தை. ஏய், என்ன அதே போல நடக்கிற?
நானா டாபரு?
எப்படி தெரியுது பார்த்தா?
1050 ரூபாய் கட்டி ஏமாந்தேன்.
ஆமா, ஏமாறுற.
டாபர் நானா? நல்லா இருக்குதாடி தேவடியா நாயம்.
நல்லா இருக்குதுடா.
நாளைக்கு நாடகம் முடிச்சா இந்த தெருவை இறங்கி போனோன்னா சொல்லுவாங்க, இதோ போறான் பாத்தியா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா. என்ன வீட்டுல போனாதான் குமுறுவாங்க. நல்லா தான் செய்வேன் இந்த மாமா வேலை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான்.
அறிவு இருக்குதா? அறிவு இருக்குதான்னு கேட்டேன். என்ன பழக்கம்? எத்தனை ஆம்பளைங்க இருக்கிறாங்க, பாக்குறா தவறா நினைக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி மூடி குடும்பம் பண்ணுடி என்ன மாதிரி மறிடி மறிடி.
என்ன அம்மா எப்படியா பின்னாடி வாயுது நான் மாறிக்கோ, நான் வாயுது நான் மாறிக்கோ. அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம் என்ன, என் பாட்டு என்ன?
Thanks சொல்லு.
எப்படியா மேடம்? ஐயோ கை பட்டுச்சுங்களா? கொடுங்க 50 ரூபாய் கை சிக்கிட்டியா?
வலிக்குதுடா பாவி.
ஐயோ அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க மேடம் நீங்க.
டூப்ளிகேட் நாங்களா?
போடு போடு துணிக்காக தானே நான் தான் பார்த்தேனே. எடுக்கிறதும் காய வைக்கிறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும். ஆரம்பத்துல நாடகம் ஆரம்பிக்காத முன்ன இல்ல இல்ல இந்த கொட்டாவை சுத்தி நின்னுங்கிறாங்க பாரு.
ஒரிஜினலா இருக்கும் போதே நீ இப்படிலாம் சொல்ற, டூப்ளிகேட்லாம் வந்தா என்ன சொல்வியோ?
என்னன்னு கேட்டா உள்ள என்ன வைக்கிறாங்கன்னு பாக்கிறதுக்கு நின்னுங்கிறான்னு கேக்குறாங்க. நீ உக்காரு,
யாரு வராங்கன்னு பாரு.
யாரு வருவாங்களோ? அப்புறம் மாமா
எங்கே சென்று விட்டாலே நான் அந்தரங்க காதலி கட்சினை காணவில்லையே, அவளை தேடிக்கொண்டு வருகிறேன்.
அம்மா இவன் அடிப்பான்னு பாக்குறான் நம்மள. ஐயோ முன்னோடு வாம்பழுக்குதும்மா நம்மள.
ஏய், உன்னை பார்ப்பதற்கு ஒரு மாதிரியா தோன்றுதே.
மாமா மாமா இந்த துடியம்மா. டேய் யாருன்னு கேளுங்க பாடியா, நான் தான்டா.
ஏய் இல்லையா, என்ன அலங்கோலம் இது?
என்ன கோலம் நான் கேக்குறேன்.
என்ன கோலம் இது?
சட்டி சுட்டதாடா, கை வச்சதாடா,
புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சு சுட்டதடா.
ஏய்
மேல கை வச்சா செருப்பால அடிப்பேன் உனக்கு.
ஏழு என்ன வேலை உனக்குங்க?
நண்பா இந்த படுற என் நிலைமை.
என்ன வேலை உனக்குங்க? ஆமா, மலைநூல்ல பாத்து போன மாசம் உன்ன.
அமாவாசைக்கு போயிருப்பேன், பயன் சுத்தி போடும். நீ எதுக்கு வந்த? நீ ஏரிக்கார கையா
ஏய், உன்னை தாங்க பார்த்த ஏறி கிடக்க முன்ன. என்ன வேலை உனக்குங்க? என்ன வேலை உனக்குங்க? சீக்கிரம் சொல்றோம்.
சொல்ற இருறா பாடியா.
என்ன வேலை உனக்குங்க?
1050 ரூபாய் எனக்கு கரண்ட் பில்லு கட்ட வந்தேன்.
கரண்ட் பில்லு கட்டியா?
கட்டிட்டு டாபர் மாமா வேலை வாங்கி போய்
யாருக்கிட்ட
என்ன கேக்குறியே? என் மாட்டு சுத்து.
என்ன சுத்திட்டு
டாபர் மாமா வேலை பாக்குற, உனக்கு என்ன இங்க வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
எனது அந்தரங்க காதலி சந்திக்க வந்திருக்கிறேன்.
பூக்காதுலையா?
ஆமாண்டா, யார் தெரியவில்லை?
யாரவா?
சீலை சீலை.
செருப்பாலடி பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
என்னடா? ஏய், என்ன
ஏடே பரவாயில்ல, நமக்கும் தோணுக்குது. நீ மூத்த மாமா, நான் டாபர் மாமா.
மூத்த மாமா நானு.
நீ உக்காரு.
இந்த இடத்துல வேலை கிடையாது, உள்ள போசிக்கிறோம்.
இரு மாமா வர சொல்ற.
வர சொல்ல காதலிய.
ஐ ஜவுடா, மாமா மாமா வந்துக்கிறாரு, மாமா வந்துக்கிறாரு.
டாபரே
ஜவுடா மாமா வந்துக்கிறாரு. ஐயோ என்ன இங்கிலீஷ் படம் பாக்குறானா?
ஏய், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கிற போட உள்ள.
நான் போயிடுவா?
ஓ.
போதா உள்ள
நான் போறேன் அம்மா, பில்லு கொடுத்தா போறேன்.
போ. என்னங்க?
போவாடே வரட்டா?